இரண்டாயிரம் கோடி ரூபாய் நிதிக்கு ஆசைப்பட்டு மத்திய அரசின் தேசிய கல்விக் கொள்கைக்கு ஆதரவாக கையெழுத்திட்டால் தமிழகம் இரண்டாயிரம் ஆண்டுகள் பின்னோக்கி சென்றுவிடும் என்று முதலமைச்சர் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தற்போது கடலூர் மாவட்டத்தில் சுற்றுப்பயணம் செய்து கள ஆய்வு செய்து வருகிறார். இன்று காலை neyveli விருந்தினர் மாளிகையில் இருந்து வேப்பூர் திருப்பேரில் நடைபெறும் பெற்றோர்களை கொண்டாடுவோம் மாநாட்டிற்கு புறப்பட்டு சென்றார். அப்போது வழி நெடுங்கிலும் முதல்வருக்கு சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டது. இதைத் தொடர்ந்து நண்பகல் பனிரெண்டு மணிக்கு மாநாட்டு திடலுக்கு முதல்வர் ஸ்டாலின் வருகை தந்தார். அப்போது தமிழ்நாடு பெற்றோர் ஆசிரியர் கழகம் சார்பில் அப்பா என்ற பெயரில் புதிய செல்போன் செயலியை முதல்வர் ஸ்டாலின் வெளியிட்டார்.
பனிரெண்டாம் வகுப்பு வரை பயிலுகின்ற பல்வேறு வகைப்பட்ட பள்ளிகளில் அவரும் பெற்றோர்களோடு மாணவ செல்வங்களாம் அப்பா அப்பா.
பின்னர் மாநாட்டில் உரை நிகழ்த்திய முதல்வர் ஸ்டாலின் திமுக அரசு மேற்கொண்ட பல்வேறு திட்டங்களால் பள்ளி கல்வித்துறை சிறப்பான இடத்தை பெற்றிருப்பதாக கூறினார். பள்ளி கல்வித்துறையில் தமிழக அரசு உலக அளவில் சிறப்பான சாதனைகளை செய்திருப்பதாகவும் முதலமைச்சர் தெரிவித்தார்.
தமிழ்நாடு அரசு செய்கிறது எல்லாமே சாதனைகள் தான். அதுல கல்வித்துறையில உலகத்தரத்திலான சாதனைகளை செஞ்சுட்டு இருக்கோம். அந்த வரிசையில இதுவும் சாதனை மாநாடா அமைஞ்சிருக்கு. பெற்றோர், ஆசிரியர்கள், மாணவர்கள்னு மூன்று தரப்புகளுக்குமான கருத்துக்களை வழங்குகிற மாநாடு இது. நான் ஆசிரியரும் இல்ல, மாணவனும் இல்ல, பெற்றோரே நான் உங்களின் ஒருவன், அதற்கேற்ப கடமைகளை செய்கிறவன். நம்ம திராவிட மாடல் அரசை பொறுத்த வரைக்கும் பள்ளிகளை உருவாக்கணும், மாணவர்களை சேர்த்தோம், படிக்க வச்சோம், மதிப்பெண் வாங்க வச்சோம், வெளியில அனுப்பணும். இத்தோட பள்ளி கல்வித்துறையோட கடமை முடிஞ்சிட்டதா யாரும் நினைக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஒவ்வொரு மாணவ மாணவியரும் தமிழ்நாட்டினுடைய சொத்து என்கிற அந்த நினைப்போட அவங்கள வளர்த்துட்டு வரோம். தமிழ்நாடு அரசு செய்கிறது எல்லாமே சாதனைகள் தான். அதுல கல்வித்துறையில உலகத்தரத்திலான சாதனைகளை செஞ்சுட்டு இருக்கோம். அந்த வரிசையில இதுவும் சாதனை மாநாடா அமைஞ்சிருக்கு. பெற்றோர், ஆசிரியர்கள், மாணவர்கள்னு மூன்று தரப்புகளுக்குமான கருத்துக்களை வழங்குகிற மாநாடு இது. நான் ஆசிரியரும் இல்ல, மாணவனும் இல்ல, பெற்றோரே நான் உங்களின் ஒருவன், அதற்கேற்ப கடமைகளை செய்கிறவன். நம்ம திராவிட மாடல் அரசை பொறுத்த வரைக்கும் பள்ளிகளை உருவாக்கணும், மாணவர்களை சேர்த்தோம், படிக்க வச்சோம், மதிப்பெண் வாங்க வச்சோம், வெளியில அனுப்பணும். இத்தோட பள்ளி கல்வித்துறையோட கடமை முடிஞ்சிட்டதா யாரும் நினைக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஒவ்வொரு மாணவ மாணவியரும் தமிழ்நாட்டினுடைய சொத்து என்கிற அந்த நினைப்போட அவங்கள வளர்த்துட்டு வரோம். தமிழ்நாடு அரசு செய்கிறது
மத்திய அரசின் புதிய கல்விக் கொள்கையில் கையெழுத்திட்டால் பழங்குடியின பட்டியலின மாணவர்களுக்கு ஏற்படும் பாதிப்புகளை முதல்வர் பட்டியலிட்டார். மத்திய அரசு பத்தாயிரம் கோடி ரூபாய் நிதி கொடுத்தாலும் புதிய கல்விக் கொள்கையில் கையெழுத்திட மாட்டோம் என்று முதலமைச்சர் ஸ்டாலின் திட்டவட்டமாக தெரிவித்தார்.
இந்திய அரசின் கொள்கையால என்னென்ன பாதிப்பு வரும் என்பதை சிலவற்றை மட்டும் சொல்றேன். நாம கடைபிடிக்கிற சமூக நீதி கொள்கையை நீர்த்து போக செய்வது, பட்டியலின, பழங்குடியின, இதர பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு இப்போ உதவி தொகை தர்றோம். இதை ஒன்றிய அரசின் திட்டம் மறுக்குது.
மத்திய அரசு நிதி கொடுக்க மறுத்தாலும் ஒருங்கிணைந்த கல்வி திட்டத்தின் கீழ் செயல்படுத்தப்படும் எந்த திட்டத்தையும் நிறுத்திவிடாமல் மாநில அரசின் நிதியிலேயே சிறப்பாக செயல்படுத்துவோம் என்று முதலமைச்சர் ஸ்டாலின் திட்டவட்டமாக தெரிவித்தார்.
நான் உங்களுக்கு உறுதி கொடுக்கிறேன், தமிழ்நாடு பள்ளிக் கல்விக்கான நிதியை ஒன்றிய அரசு வழங்கவில்லை என்றாலும் ஒருங்கிணைந்த பள்ளிக்கல்வி திட்டத்தின் கீழ் மாநிலத்தில் செயல்படுத்துகிற திட்டங்கள் எதையும் நிறுத்தாம அவற்றை தொடர்ந்து நாங்கள் செயல்படுத்துவோம், அது உறுதி.
ஒரு நிலத்தை கைப்பற்ற அதன் மொழியை அழிக்க வேண்டும் என்ற குடியரசு துணைத் தலைவர் ஜெக்தீப் தங்கரின் கருத்து மூலம் தமிழகம் புதிய அழிவு வரலாற்றுக்கு ஆளாகிவிடக் கூடாது என்றும் முதலமைச்சர் ஸ்டாலின் தெரிவித்தார்.
குடியரசு துணைத் தலைவர் ஒரு கருத்தை நேற்று நாளிதழில் வெளியிட்டிருக்கிறார். அவர் சொல்லுகிறார், ஒரு நிலத்தை கைப்பற்றுவதற்கு அதன் கலாச்சாரத்தை பின்னுக்கு தள்ளி மொழியை அழிப்பதே சிறந்த வழின்னு சொல்லியிருக்கிறார். அவர் பழைய வரலாற்றை சொன்னாலும் அது தமிழ்நாட்டுடைய புதிய வரலாறா கொடிய வரலாறா ஆகிடக்கூடாது என்பதற்காகத்தான் போராடுகிறோம்.
தமிழை வளர்ப்பதாக கூறும் மத்திய அரசு குறைந்த அளவிலான மக்கள் பேசும் சமஸ்கிருத மேம்பாட்டுக்கு ஆயிரத்து நானூற்றி எண்பத்தி எட்டு கோடி ரூபாய் ஒதுக்கியுள்ள நிலையில் எட்டு கோடி பேர் பேசும் Tamil மொழி வளர்ச்சிக்கு வெறும் எழுபத்தி ஆறு கோடி ரூபாய் மட்டுமே ஒதுக்கியுள்ளதாக முதலமைச்சர் ஸ்டாலின் குற்றம் சாட்டினார்.